Hello everyone, இந்த வீடியோவில் ஐ லெட்டரோட சவுண்டை லேர்ன் பண்ணலாம் in just three minutes. Before that ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாமா? ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அந்த ஃபேமிலியில் ஒரு சின்ன பையன் இருக்கான். அவன் வந்து ஒயிட் மவுஸை பெட் அனிமலாக வளர்த்துட்ருக்கான். அவன் ரூமில் ஒரு குட்டி கேஜ் வச்சு வளர்த்துட்ருக்கான். அந்த மாதிரி இருக்கும்போது ஒன் டே நைட் அந்த கேஜை அவன் ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணலை. அந்த சான்ஸை யூஸ் பண்ணி அந்த ஒயிட் மவுஸ் கேஜிலேருந்து வெளியே வந்து அந்த ரூமை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்ருக்கு. சடனாக அதுக்கு ஒரு ஃபீல் ஆகுது, யாரோ தூரத்துலேருந்து நம்மளை பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாருன்னு சொல்லி திரும்பி பார்க்குது. பார்த்தா அங்கே ஒரு கேட் நிற்குது. ஸோ நமக்கே தெரியும் பூனைக்கும் எலிக்கும் ஆகாதுன்னு சொல்லிட்டு. ஸோ கேட்டை பார்த்த உடனே அந்த ஒயிட் மவுஸ் கேட்டுகிட்டேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டுருக்கு. அந்த மாதிரி ஓடிட்டுருக்கும்போது டேபிள் மேலே இருக்கிற இங்கு பாட்டிலை தள்ளி விட்டுருது. ஸோ இங்கு கீழே விழுந்தோடனே இங்கு எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிடுது. ப்ளஸ் அந்த ஒயிட் மவுஸோட மேலேயும் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடுது. இங்கு மேலே பட்ட உடனே அந்த ஒயிட் மவுஸ் ஈ ஈ ஈ அப்படின்னு சொல்லி கத்திட்டு ஒரு சின்ன ஹோல்குள்ளே போய் ஒளிஞ்சிக்குது. அதை பார்த்த உடனே அந்த பையன் அந்த மவுஸ்க்கு பேர் வைக்கிறான், இங்கி மவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறான். அன்னையிலேருந்து அந்த பையன் அந்த மவுஸை இங்கி மவுஸ் இங்கி மவுஸ்ன்னு தான் சொல்லி கூப்பிடுறான். ஸோ ஒயிட் மவுஸ் மேலே இங்கு பட்ட உடனே அந்த மவுஸ் எப்படி கத்துச்சு? ஈ ஈ ஈ அப்படின்னு சொல்லிட்டு கத்துச்சு. இதுதாங்க ஐயோட சவுண்டு. ஐயோட சவுண்டு ஈ ஈ ஈ. இப்போ ஒரு சாங் பார்க்கலாம். Inky the mouse is my pet. She spilled the ink and got wet. The ink it spread all over the desk. E e e e e ink is wet. ஐயோட சவுண்ட் இ, ஓகேவா? ஸோ நம்ம ஸ்டோரி பார்த்துட்டோம், சாங் பார்த்துட்டோம். இப்போ ஒரு சின்ன ஆக்டிவிட்டி பார்க்கலாம். ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இமேஜ் பாருங்களேன். இண்டஸ்ட்ரி, இண்டஸ்ட்ரி. ஸோ ஸ்டார்டிங்கில் அது ஐன்னு இருக்கனால நம்ம வந்து ஐன்னு சொல்ல மாட்டேங்கிறோம், ஈன்னு தான் சொல்கிறோம். Industry, insect, insect, image, image, inch, inch. இன்னும் சில வேர்ட்ஸில் ஐயோட சவுண்டு ஈயாக இருக்காது, ஐயோட சவுண்டு ஐயாவே தான் இருக்கும். For example item, idea, idol. உங்களுக்கும் தெரிஞ்ச வேர்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி கிட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக் அண்டு சஜஷன் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Thank you.